சாதாரண ரொட்டீன் வேலை இருக்கு இல்லைங்களா? நடைமுறையில் நீங்கள் செய்கிற எல்லா வேலைகளையும் செஞ்சுட்டு வீட்டிலிருந்தே உடம்பில் உள்ள கழிவுகளை, நச்சுக்களை வெளியேற்றலாம். நாம் பயன்படுத்துகிற வீட்டில் இருக்கிற எல்லா கெமிக்கலும் எவ்வளோ மோசமானதுன்னு உங்களுக்கு தெரியும். மூன்று நாளில் இதை செஞ்சு பாருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அதில் எந்தெந்த பொருளை எல்லாம் ரெகுலராக நீங்கள் பயன்படுத்தலாம்னு சொல்லி நீங்களே வாங்கி வச்சுக்குவீங்க. நீங்கள் கேட்குற கேள்வி எப்படி இருக்குன்னா, நான் ஒரு மாதத்தில் எத்தனை நாள் சம்பாதிக்கலாம்னு கேட்குற மாதிரி இருக்குங்க. ஒரே ஒரு இடத்துல அடைப்படுத்தோம்னா எல்லா தண்ணியும் வெளியே போகுது இல்லையா? அந்த மாதிரி கான்செப்டுங்க. நம்ம உடம்புல கழிவை நீக்கிட்டோம்னா எல்லா வியாதியும் குணமாகுங்க. வணக்கம் நண்பர்களே. நமது உடம்பில் உள்ள கழிவுகளை வெளியேற்றுவதற்காக நாம் இயற்கை வாழ்வியல் மையம் அப்படிங்கிற இடத்துக்கு போய் தங்கி, ஆயுர்வேதா இந்த மாதிரி இடத்துல போய் தங்கி நாம் என்ன பண்ணுவோம், ரெண்டு மூணு நாள் ஒரு வாரம் தங்கி விரதம் இருந்து இனிமா கொடுத்து இந்த உடம்புல இருக்கிற கழிவுகளை வெளியேற்றுவோம் இல்லைங்களா? இந்த மாதிரி இடங்களுக்கு போவதற்கு நேரம் இல்லாத நபர்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு ஐடியா. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் இருக்கார். அவரை கூப்பிட்டீங்கன்னா அவர் வீட்டுக்கே வந்து மூணு நாள் உங்கள் கூடவே இருந்து, மூணு நாள் உங்கள் கூடவே இருந்து உங்களோட உடம்புல இருக்கிற கழிவுகளை, நச்சுக்களை நீக்குவார். இதை பயன்படுத்தி நீங்கள் என்ன பண்ணலாம்னா, மூணு நாளில் எந்த ஒரு சென்டருக்கும் போகாமல் நீங்கள் ரொட்டீனாக சாதாரணமாக நீங்கள் ஆஃபீஸுக்கு போகலாம், வீட்டு வேலை செய்யலாம். புரிஞ்சுக்கோங்க. இது வித்தியாசமான ஒரு விஷயம் என்னென்னா, சாதாரண ரொட்டீன் வேலை இருக்கு இல்லைங்களா? நடைமுறையில் நீங்கள் செய்கிற எல்லா வேலைகளையும் செஞ்சுட்டு வீட்டிலிருந்தே உடம்பில் உள்ள கழிவுகளை, நச்சுக்களை வெளியேற்றலாம். நம்ம உடம்புல வர எல்லா வியாதிக்கும் காரணம் என்னென்னா, உச்சி முதல் உள்ளங்கால் வரை நமது உடம்பில் தங்கும் கழிவுகள் தான் காரணம். இந்த கழிவுகளை வெளியேற்றுவது தான் சிகிச்சை. உடம்பு கழிவுகளை வெளியேற்றும் பொழுது அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். நாம் கழிவுகளை வெளியேற்ற வேண்டும். இனிமேல் கழிவே உள்ளே போகாமல் வாழ வேண்டும். இதாங்க தத்துவம். அந்த தத்துவத்தில் நாம் என்ன பண்ணியிருக்கிறோம், detox கிட், நச்சு நீக்கி டப்பா அப்படிங்கிற டப்பாவை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். இதுக்குள்ள இருபத்தி ரெண்டு பொருள் இருக்குதுங்க. அந்த பொருள் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, காலையில் எந்திரிச்சோன்னே எண்ணெய் ஊற்றி வாய் கொப்பளிக்கிறது இருக்குங்களா, அதில் ஆரம்பித்து பல்பொடி, சோப்பு, சூப்பு, டீ அப்படின்னு சொல்லி ஒரு நாள் முழுவதும் ரத்த சுத்தி பானம், உயிர் சக்தி பானம்னு ஒரு நாள் முழுவதும் எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த பொருளை பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற விளக்கத்தோட ஒரு டப்பா. இப்படி மூன்று நாளைக்கு வேறு வேறு யுக்திகள், வேறு வேறு பொருட்கள் இப்படி வச்சு ஒரு சிலபஸ்.
இந்த டப்பா இவர் தான் இயற்கை வைத்தியர். இவர் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டாருன்னா இந்த டப்பாவை ஓப்பன் பண்ணுனா இருபத்தி ரெண்டு பொருள் இருக்கும். இதை எப்படி பயன்படுத்துறதுன்னு இருக்கும். ஒர்க் ஃப்ரம் ஹோம் அந்த மாதிரி detox ஃப்ரம் ஹோம், வீட்டிலிருந்து வேலை அப்படிங்கிற மாதிரி வீட்டிலிருந்தே நச்சை நீக்கிறது அப்படின்னு ஒரு பயிற்சி. அப்போ அந்த டப்பாக்குள்ள இருக்கிற அந்த பதிவு எடுத்து படிச்சிங்கன்னா காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் என்னென்னமெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற அந்த முறைகளையும் அதுக்கான பொருள்களும் இருக்கும். மூன்று நாளைக்கு தேவையான பொருட்கள் இருக்கு. பனானா வாட்டர் அப்படிங்கிற வாழை குடிநீர் இருக்கும். இது வந்து குறிப்பாக கிட்னியில் கல்லுக்கான அருமையான ஒரு மருந்து. பிறகு பெண்களுக்கு உண்டான கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட மாதவிடாய் மென்சஸ் சம்பந்தப்பட்ட எல்லா வியாதிகளுக்கும் ஒரு அருமையான மருந்து. இது எல்லோரும் ரெகுலராகவே கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கலாம். இந்த இந்த வாழை குடிநீர் இந்த டப்பாக்குள்ளே இருக்கும். இதை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறது இருக்கும். இதை பயன்படுத்துனீங்கன்னா சிறுநீரகம் கர்ப்பப்பை சுத்தமாகும். இந்த detox கிட்ல சுத்தமான ஒரிஜினல் செக்கு நல்லெண்ணெய் இருக்கும். இதை நீங்கள் வாய்க்கு கொப்பளிக்கணும். அதனால் என்ன லாபம் கேட்டிங்கன்னா பற்கள் சம்பந்தப்பட்ட, ஈறுகள் சம்பந்தப்பட்ட, சொத்தைப்பல் சம்பந்தப்பட்ட எல்லா வியாதிகளும் குணமாகும். வாய் துர்நாற்றம் குணமாகும். அதை விட முக்கியமானது என்னென்னா, இது நாக்கில் படுறதுனால நாக்கில் உள்ள சுவை மொட்டுக்கள், டேஸ்ட் பட்ஸ் நல்லா வேலை செய்யும். அப்போ நமக்கு சுவையாக சாப்பிடும்போது நல்லா சுவையாக இருக்கும். நாக்கில் இருக்கிற டேஸ்ட் பட்ஸுகளை, அந்த சுவை மொட்டுக்களை சுத்தம் பண்ணுறது மூலியமாக நாம் கணையம் அப்படிங்கிற அந்த உறுப்பை சுத்தம் பண்ணுறோம், கல்லீரல் அப்படிங்கிற அந்த உறுப்பை சுத்தம் பண்ணுறோம், மண்ணீரல் அப்படிங்கிற உறுப்பை சுத்தம் பண்ணுறோம். ஏன்னா நாக்கில் இருக்கிற அந்த சுவை மொட்டுக்கள் இந்த உறுப்புகளோட நேரடியாக தொடர்பு உள்ளது. குறிப்பாக மண்ணீரல் சுத்தமானாவே எல்லா நோயும் குணமாயிரும். இந்த நல்லெண்ணெயில் நம்ம வாய்க்கு கொப்பளிக்கும் பொழுது குறிப்பாக மண்ணீரல் சுத்தமாகிறது. இந்த detox பெட்டியில் கடுக்காய் பொடி இருக்கும். கடுக்காய் மிகச்சிறந்த மருந்துங்க. இது எல்லாரும் நினச்சிட்டு இருக்கீங்க மலச்சிக்கலை குணப்படுத்தும்னு. அதுக்கு மட்டும் கிடையாதுங்க. நாம் கசப்பு துவர்ப்பான சுவைகளை சாப்பிட்றதே இல்லைங்க. இதுவே ஒரு வியாதிங்க. கசப்பு துவர்ப்புங்கிற சுவைக்குத்தான் இருதயம், சிறுகுடல், இருதயத்தின் மேல் உறை, உடல் வெப்ப கட்டுப்பாட்டு உறுப்பு அப்படிங்கிற நாலு உறுப்பு வேலை செய்யுங்க. இது யாருக்குமே தெரியாதுங்க. கடுக்காய் பொடி சாப்பிட்டீங்கன்னா நம்ம நாக்குக்கு கசப்பு துவர்ப்பு கிடைச்சிரும். அப்போது இந்த இருதயம், இருதயத்தின் மேல் உறை, சிறுகுடல், உடல் வெப்பக்கட்டுப்பாட்டு உறுப்புங்கிற ட்ரிபிள் வார்மர் எல்லாமே அருமையாக வேலை செய்யுங்க. இது வேலை செஞ்சாவே நம்ம ஆரோக்கியம் ஆயிடலாம். இப்போ கடுக்காய் பொடி நாம் டெய்லி கொஞ்சமாக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கடுக்காய் பொடி இந்த டப்பாக்குள்ளே இருக்கும். இது போல் இருபத்தி ரெண்டு பொருள்கள் இருக்குது. அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு இருக்குது. அதனுடைய லாபங்கள், பெனிஃபிட்ஸ் இருக்குது. சிம்பிளாக சொல்லப்போனால் மதிய லஞ்ச் இருக்கு இல்லைங்களா, மதிய உணவு, அது மட்டும்தான் நீங்கள் வீட்டில் சாப்பிட போகிறீங்க. மற்றது எல்லாமே இந்த டப்பாக்குள்ளே இருக்குது. மூணு நாளுக்கு தேவையான தேநீர், பானங்கள், உயிர் சக்தி பானம், இந்த மாதிரி பானங்கள், இந்த சோப்பு, பல்லு விளக்குறது எல்லாமே இருக்குங்க. நீங்கள் இது அந்த டப்பாவில் இருக்கிற விஷயத்தை மட்டும் மூணு நாள் செஞ்சீங்கன்னா மூன்றே நாளில் நீங்கள் கேரளாவில் போய் ஒரு பத்து நாள் படுத்து பலாயிரம் ரூபாய் செலவு பண்ணி ட்ராவல் பண்ணி போய் அந்த கழிவு நீக்கம் பண்ணுறீங்க இல்லைங்களா, அதுக்கு ஈக்குவலாக லீவு போடாமல் வீட்டிலேயே இருந்துட்டு சாதாரண நார்மல் ஒர்க்கை பார்த்துக்கிட்டே கழிவு நீக்கம் செய்ய முடியும். யோசிச்சு பாருங்க. ஒருத்தர் உங்கள் வீட்டுக்கே வந்து மூணு நாள் கூடவே தங்கி இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு ஒரு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் இவர் வரார். இவருக்கு பேர் detox ஹிட் கிட், நச்சு நீக்கி டப்பா. இவர் வீட்டுக்கு வந்து என்ன பண்ண போறாரு, மூணு நாளில் நீங்கள் என்ன செய்யணுங்கிறது சொல்லுவாருங்க. அதை கரெக்டாக செஞ்சீங்கன்னா மூன்றே நாளில் உங்கள் உடம்பில் உள்ள கழிவுகள் எல்லாம் வெளியேறிவிடும். அப்போ நம்ம லீவ் போட வேண்டியதில்லை, இதுக்காக தனியாக ட்ராவல் பண்ண வேண்டியதில்லை, சாதாரண வேலையை பண்ணிட்டு இருக்கலாம். முக்கியமான விஷயம் என்னென்னா, ஓ இந்த மாதிரி பொருளெல்லாம் இருக்குதா அப்படின்னு உங்களுக்கு அப்போதாங்க தெரியும். ஓ எண்ணெய் தேய்ச்சி எண்ணெய் ஊற்றி வாய் கொப்பளிக்கணுமா, ஓ பல்பொடியில் மூலிகை பல்பொடி இருக்கா, சோப்புல தேங்காய் எண்ணெய் இருக்கா அப்படின்னு சொல்லி இந்த டப்பா வாங்கி இதில் இந்த பொருளை பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா தான் நாம் பயன்படுத்துகிற வீட்டில் இருக்கிற எல்லா கெமிக்கலும் எவ்வளோ மோசமானதுன்னு உங்களுக்கு தெரியும். காலை முதல் இரவு வரை நாம் பயன்படுத்துகிற எல்லா பொருளும் கெமிக்கலாக இருக்குதுங்க. அது சும்மாலாம் இல்லைங்க, மோசமான கெமிக்கல். இதுலேருந்து வெளியே வந்துட்டாவே நாம் ஆரோக்கியமாக இருக்கலாம், உடம்பு குப்பை இல்லாமல் இருக்குங்க. அப்போது இந்த டப்பாக்குள் இருக்கிற இருபத்தி ரெண்டு பொருளை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது தான் நீங்கள் இந்த பொருளுக்கும் நீங்கள் வீட்டில் வச்சிருக்கிற அந்த கெமிக்கலுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குங்கிறது தெரியுங்க. இது வந்து ஒரு டெமோ மாதிரி, ஓ நம்ம இவ்வளோ கெமிக்கலை பயன்படுத்துகிறோமா அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காகவும் கழிவு நீக்கிறதுக்காகவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள ஒரு அருமையான திட்டம். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, உச்சி முதல் உள்ளங்கால் வரை நமது உடம்பில் வரும் அனைத்து வியாதிகளுக்கும் அடிப்படை காரணம் கழிவு தேக்கம். கண்ணுல குப்பை சேர்ந்துச்சுன்னா கிட்ட பார்வை, தூர பார்வை, குளுக்கோமா, கண்ணில் பொறை. வயிற்றுல கழிவுகள் தேங்குச்சுன்னா அஜீரண கோளாறு, அல்சர், இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரம், எது கழிக்குது, அசிடிட்டி, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைங்க. கர்ப்பப்பையில கழிவு தங்குச்சுன்னா கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட எல்லா வியாதிகளும், வெள்ளைப்படுதல், இர்ரெகுலர் பீரியட்ஸ், நீர்க்கட்டி, குழந்தையின்மை, இதெல்லாங்க. நீங்கள் புரிஞ்சுக்குங்க, நமது உடம்புல எந்த உறுப்புல கழிவுகள் தேங்குதோ அந்த உறுப்புல ஒரு பத்து வியாதி வரும். ஆக மொத்தம் எல்லா வியாதிகளுக்கும் கழிவு தேக்கம் தாங்க காரணம். அப்ப நாம நமது உடம்புல இருக்கிற கழிவுகள் நீக்கிறதுனால என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, உச்சி முதல் உள்ளங்கால் வரை உடம்பில் உள்ள எல்லா உறுப்புகளும் குணமாகுது.
புரிஞ்சுக்குங்க. தனித்தனி உறுப்புகளுக்கு கழிவு நீக்கிறதுக்கு தனித்தனி டெக்னிக்கெல்லாம் இல்லைங்க. கழிவு நீக்கணும்னா எல்லா உறுப்பும் குணமாகுங்க. உங்கள் வீட்டில் தண்ணி வந்து தேங்கி நிற்குது, ஒரே ஒரு இடத்துல அடைப்படுத்தோம்னா எல்லா தண்ணியும் வெளியே போகுது இல்லையா? அந்த மாதிரி கான்செப்டுங்க. நம்ம உடம்புல கழிவை நீக்கிட்டோம்னா எல்லா வியாதியும் குணமாகுங்க. உடம்பில் உள்ள கழிவுகளை நீக்கும் பொழுது கண் சம்பந்தப்பட்ட எல்லா வியாதிகளும் குணமாகுது, வயிறு சம்பந்தப்பட்ட எல்லா வியாதி குணமாகுது, ஆண்மை குறைவு குணமாகுது, கேன்சர் எய்ட்ஸ் உட்பட எல்லா வியாதிகளும் குணமாகுதுங்க. உடம்புல இருக்கிற எல்லா கழிவுகளும் வெளியேற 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 நம்ம குணமாயிட்டே வருவோங்க. கர்ப்பப்பையில் இருக்கிற அந்த கழிவு நீங்குச்சுன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. மூட்டு முழங்கால இருக்கிற கழிவு நீங்குச்சுன்னா மூட்டு முழங்கால் வலியெல்லாம் சரியாயிருங்க. வயிற்றுல இருக்கிற கழிவு நீங்குச்சுன்னா அஜீரண கோரா கோளாறு அல்சர் குணமாயிருங்க. பித்தப்பையில கல், கிட்னியில் கல் அப்படிங்கிறது என்னன்னா கழிவுங்க. அப்போ கழிவுகள் வெளியேறினா பித்தப்பையில் இருக்கிற கல் சரியாகும், கிட்னியில் இருக்கிற கல் சரியாகும், மாதவிடாய் பிரச்சனைகள் குணமாகுது, பிபி சரியாகுது, இருதய அடைப்புன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? உடம்புல நிறைய அடைப்புகள் இருக்கு இல்லைங்களா? இந்த அடைப்பெல்லாம், அடைப்புன்னு என்னங்க? கழிவு. அப்போது உடம்புல இருக்கிற கழிவுகளை வெளியேற்றினா அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கே வரவே வராது, பிரெயின் டியூமர் வரவே வராது, மூளை நல்லா வேலை செய்யும், மலம் நல்லா வெளியேறும், நிம்மதியாக தூக்கம் வரும். இப்படி கழிவுகளை வெளியேற்றும் பொழுது நமக்கு நாலாயிரம் விதமான லாபங்கள், பெனிஃபிட் கிடைக்கிறது. சில பேருக்கு என்ன சந்தேகம்னா, இந்த மூணு நாள் மட்டும் நம்ம பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யறது? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதை வாழ்நாள் ஃபுல்லாக பயன்படுத்தணும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, முதல்ல மூணு நாள் பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் ஒரு வேளை நீங்கள் நார்மல் லைஃப்பில் தான் இருக்கிறீங்க, இதெல்லாம் பயன்படுத்த முடியலன்னா அட்லீஸ்ட் ஆறு மாதத்துக்கு ஒருக்கா இந்த மூணு நாள் கழிவுகளை பயன்படுத்தலாம். இல்லை மூணு மாதத்துக்கு ஒருக்கா பயன்படுத்தலாம். ஏன் நீங்கள் டெய்லி பயன்படுத்தலாங்க. அப்போ அந்த இருபத்தி ரெண்டு பொருளை நீங்கள் என்ன பண்ணணும், அம்மி தற்சார்பு சந்தையில் தனித்தனியாக ஆர்டர் போட்டு வாங்கி வச்சுக்கிட்டு டெய்லி பண்ணலாம். சில பேருக்கு நோய் ரொம்ப உக்கிரமாக இருக்குது, மோசமான நோயில் இருக்கீங்க அப்படின்னா குணப்படுத்துறதுக்கு டெய்லி பண்ணலாங்க. நார்மலாக இருக்கிறவங்க அட்லீஸ்ட் ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்கா இந்த மூணு நாள் நீங்கள் இந்த பயிற்சி எடுத்துட்டீங்கன்னா ஒரு மூணு மாதத்துக்கு தாங்குன்னு வச்சுக்கோங்களேன். புரிஞ்சுக்குங்க, இது எத்தனை நாளுக்கு ஒருக்கா பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு ரூல்ஸ் எல்லாம் இல்லைங்க. உங்கள் விருப்பங்க. மாதா மாதம் பயன்படுத்தலாம், வாரத்துக்கு ஒருக்கா பயன்படுத்தலாம், மாதத்துக்கு ஒருக்கா பயன்படுத்தலாம், ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா பயன்படுத்தலாம். புரிஞ்சுக்குங்க. நீங்கள் கேட்குற கேள்வி எப்படி இருக்குன்னா, நான் ஒரு மாதத்தில் எத்தனை நாள் சம்பாதிக்கலாம்னு கேட்குற மாதிரி இருக்குங்க. டெய்லி சம்பாரிச்சா நல்லது தானுங்க. அப்போது கழிவு நீக்கிறதுங்கிறது நம்ம ஆரோக்கியத்தை சம்பாதிக்கிற மாதிரி. இது உங்கள் விருப்பங்க. என்ன கேட்டால் அட்லீஸ்ட் மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை ஒரு மூன்று நாள் இப்படி பண்ணிட்டீங்கன்னா அந்த மூணு மாத கழிவுகள் வெளியே போகும். இந்த மூன்று நாளில் நீங்கள் இந்த இதுக்குள்ள இருக்கிற இருபத்தி ரெண்டு பொருளை எப்படி பயன்படுத்தணும், எந் எத்தனை மணிக்கு பயன்படுத்தணும், எந்த அளவு பயன்படுத்தணும், இதனால் என்ன லாபம் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு வீடியோ, கம்ப்ளீட் வீடியோ ரெடி பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சிருவோம்.
இந்த டப்பா வாங்கும் பொழுது அந்த வீடியோ வந்துடும். இந்த வீடியோவில் இந்த டப்பா எப்படி பயன்படுத்துறதுன்னு டீட்டெயிலாக இருக்கும். அதை பார்க்கும் பொழுது தான் உங்களுக்கு புரியும், இவ்வளோ விஷயங்கள் இருக்குதா அப்படின்னு தெரியும். எனவே இந்த டப்பாவை பயன்படுத்துவதற்கான வீடியோ கொடுக்கப்படும். மேலும் அதை தமிழ் ஆங்கிலம் ரெண்டு மொழியில் டைப் அடித்து உங்கள் டப்பாக்குள்ளே வச்சு உங்களுக்கு அனுப்பிச்சிருவாங்க. பல பேருக்கு படித்தாவே புரியும், சில பேருக்கு படித்தா புரியாதுங்கிறனால அது ஒரு வீடியோவாக உங்களுக்கு கொடுக்கிறோம். இந்த detox கிட் இதோட விலை ஆயிரத்தி அறுநூறு ரூபாய். என்னங்க ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் கொடுத்து வாங்கணுமா அப்படின்னு யோசிக்காதீங்க. இப்போ நீங்கள் ஒரு இயற்கை வைத்திய சாலைக்கு போகிறீங்கன்னா நீங்கள் போகிறதுக்கு, ட்ராவல் பண்ணுறதுக்கு, திரும்பி வர்றதுக்கு, அங்கே ஒரு மூணு நாள் தங்குறதுக்கான செலவு, இதெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா இந்த டப்பா உங்கள் வீட்டுக்கே வந்துடுது. இதில் இருபத்தி ரெண்டு பொருள் இருக்குங்க. அந்த பொருளுடைய விலை தான். அது எல்லாமே ஒவ்வொன்றும் உயர் தரமான ஒரு பொருள், தேவையான ஒரு பொருள். ஒவ்வொரு பொருளும் தனித்தனியாக நீங்கள் வாங்கினீங்கன்னா இப்போ அந்த இருபத்தி ரெண்டு பொருளையும் தனித்தனியாக வாங்கும் பொழுது இதோட ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். உங்களுக்கு மூன்று நாட்களுக்கு மட்டுமே பயன்படுத்துகிற அளவு சரியாக கணக்கு பண்ணி உள்ளே வச்சுருக்கிறோம். அப்போது ஒரு ஆயிரத்தி அறநூறு ரூபாயில் மூன்று நாட்கள் நீங்கள் கழிவு நீக்கிறதுக்கு இதை பயன்படுத்துகிறீங்க. எனவே இந்த ஆயிரத்தி அறநூறுபா அப்படிங்கிறது ஒரு பெரிய பணமாக இருக்காது. ஏன்னா நீங்கள் நேரடியாக போய் தங்கி நீங்கள் ஒரு சிகிச்சை செய்யும் பொழுது அதுக்கு நிறைய பணம் தேவைப்படும். அதனால் ஆயிரத்தி அறநூறுவா மட்டுமே செலவு செய்து மூன்று நாளில் இதை செஞ்சு பாருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அதில் எந்தெந்த பொருளை எல்லாம் ரெகுலராக நீங்கள் பயன்படுத்தலாம்னு சொல்லி நீங்களே வாங்கி வச்சுக்குவீங்க. இது வந்து உங்களை ட்ரைனிங் பண்ணுறதுக்காக ஒரு விஷயம். அதாவது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த மூன்று நாள் செய்ய வேண்டிய விஷயத்தை தான் வாழ்நாள் ஃபுல்லாக செய்யணும். வாழ்நாள் முழுவதும் செய்யணும்னா செய்ய மாட்டீங்க அப்படிங்கிறக்காக ஒரு மூன்று நாளுக்கு உங்களுக்கு டெமோ ட்ரைனிங் கொடுக்கறதுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த கிட்டின் விலை ஆயிரத்தி அறுநூறு ரூபாய். இயற்கை வைத்தியசாலைன்னு சொல்லி ஒரு மூணு நாள் அஞ்சு நாள் போய் தங்கி சிகிச்சை பெற்று கழிவுகளை நீக்கிறதுக்கு பொதுவாக வீட்டிலிருந்து கழிவுகளை நீக்குவதற்கு ஒரு அருமையான திட்டம்தான் detox கிட். இந்த detox கிட் உங்களுக்கு வேணும்னா அம்மி தற்சார்பு சந்தையில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஏஏஎம்எம்ஐஐ டாட் காம் இதன் மூலிமா நீங்கள் ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். இல்லைன்னா nine five double zero six triple five four eight அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் கொரியர் மூலமாக வாங்கிக்கலாம். detox கிட், நச்சு நீக்கி மூட்டை அல்லது நச்சு நீக்கி டப்பா. இவர் உங்கள் வீட்டுக்கு கூப்பிடுங்க. இவர் வந்து மூணே நாளில் உங்கள் உடம்புல இருக்கிற எல்லா கழிவுகளையும் வெளியேற்றிட்டு நம்ம பயன்படுத்துகிற மற்ற கெமிக்கலையெல்லாம் ஓரம் கட்டிட்டு organic காக இயற்கையான பொருள்களை உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்லிக் கொடுப்பார். இந்த நண்பனை உங்கள் வீட்டுக்கு நீங்கள் அழைத்து செல்லுங்கள். உங்கள் உடம்பில் உள்ள கழிவுகளை நீக்குங்கள். இப்படிக்கு healer baskar.